இந்த விஷயத்துல அதான் கோட்ஸால ஓட ஓடனா அந்த கோட்ஸால எங்க ஓட எங்க நம்பர் இருக்கு
கோட்ஸால ஆர்டர் போட்டா இடிக்க தான் செஞ்சு போகும். கோட்ஸால ஆர்டர் போட்டு இடிக்க சொன்னா உடனே ஜட்ஜா மாத்துவாங்க. இதான் வேலை.
விளங்குது.
கோட்ஸால அந்த ஜட்ஜ் இடி என்று சொல்லி போட்டா உடனே அந்த ஜட்ஜுக்கு பிரஷர் கொடுப்பாங்க.
ஓ
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
எல்லாரும் சேர்ந்து போராடினா தான் கிடைக்கும். ஒரு ஆள் சேர்ந்து ஒண்ணும் செய்யல.
கௌசல்யா, இதே போராடி தான் வேலையும் இல்லாம ஒன்றும் இல்லாம சாப்பாடுல பிச்சைக்கார மாதிரி திரியிறேன் நான். ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டரா மூணு லட்சம் சம்பளம் ஒரு வாகனம் வச்சு இருந்திருக்கலாம். இண்டை பார் போராடி கடைசி என்ன நடந்தது?
நீங்க
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுகளுக்கு டீசென்ட்.
என்ன கத்துறீங்க? இது என் ஒப்பீனியன், அவ்வளவுதான்.
பொறு, நான் போராடி உனக்கு
நான் லோயரா இருந்தா, ஐ மீன், நான் இப்ப இன்னைக்கு செஞ்சேன், நான் அப்படிதான் நிற்பேன்.
என்ன என்ன நிப்பாய்?
படிக்கணும் தான் நிற்பேன். நஷ்டஈடு கொடுக்க சொல்லி நானே உடம்புட மாட்டேன்.
எங்க உறுதி எங்க கிடக்கு?
புரிஞ்சுக்கணும்.
ஆட்டாயில உறுதி கிடக்கு.
வீணா பேச்சு வாங்காதீங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க கௌசல்யா. ஆறா உறுதி அனுப்பினமான பாப்போம்.
உங்களோட கதையின்படி அந்த
சரி, சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி பரப்பு இல்ல. இந்த ரெண்டகால் ஏக்கரையுமே விற்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன் நான்.
விற்கிறதுக்கு இல்லை, சும்மா கொடுங்க.
ஓ ஏன் அவங்க சும்மா கொடுத்துருக்காங்க?
காணி
அதானே அவங்க சொல்றாங்களே, நஷ்டம் எடுத்தெல்லாம் போற காணி தரலாம்.
நல்லா இருக்கு, எல்லாத்தையும் பிடிப்பாங்க, கட்டுவாங்க, நஷ்டம் கொடுப்பாங்க.
கௌசல்யா, நாங்கள் பிடிக்க கூடாதுதான் முப்பத்தி அஞ்சு வருஷம் எங்கட துருவத்தால இன்றைக்கு கோர்ட்ஸ்ல நடந்தது.
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யாரு முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம்.
இன்றைக்கு no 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 நான் நல்ல தெளிவா இருக்கேன் கௌசல்யா. என்னடா எங்கட சம்ப எங்கட சனத்தை நம்பி.
நான் நான் இதுக்கு ஒத்து வர மாட்டேன்.
சரி ரைட், எங்கட வெகுஜன விரோதியாவில வந்து ரெண்டாயிரம் பேரை போராட்டம் நடத்தணும்னா ஒருத்த நாள் வரையிலுமான சொல்லுங்க.
உங்களோட ஒப்பீனியன்.
சும்மா பேஸ்புக்ல ஊறது யூடியூப்ல ஊறெல்லாம் சரி வருமா அந்த வாழ்க்கையில?
ஏமா அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற? நாங்க நல்லா தெரியுது உனக்கு பிடிக்கலையா? இனிமேலாவது இந்த எண்ணத்தை விட்டுரு.
கஷ்டமாக தானே பண்ணிருக்கு. உண்மையாகவே நான் ஆசைப்பட்ட படிக்கணும், நல்ல நல்ல டாக்டராக இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருக்கணும். இப்போ சோஷியல் அந்த காரை வீடியோ எடுத்து வைங்க. ஒரு கார் ரெண்டு வெசல் ஒன்று ஓடி தெரியுது. வீடியோ அடுத்த முறை வந்தால் வீடியோ எடுங்க. எலெக்ஷன் முக்கியமாக அல்லது கௌசல்யா முக்கியமான பார்க்க சொன்னால், அவள் ஒரு ஆள் ஒரு பொம்பளை பிள்ளை என்னால் நாளைக்கு தூக்கு போட்டு செத்தா அவள் இருக்கிறது உண்மையாகவே எனக்கு ஒரு இதுதான். என்றால் லோயராகவும் மற்றது எல்லா விஷயத்தையும் பகிரக்கூடிய மாதிரியும் இருக்கிறபடியே எனக்கு சோழியில் நான் நேற்று ரெஸ்லிங்கோட ஒப்பீனியன் மாறிட்டு போடு. ஒன்று சந்திரசேகர் கொடுத்து நான் நீ பார்த்துருப்பேன். உண்மையா அனுராவுக்கும் என்ன கண்டா ஒரு பயம். நான் ஒரு மாநகர சபை முதல்வராக என்னுடைய தங்க கௌசல்யாவை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் உதவி செய்வீங்களா இருந்த அரசியல் வாக்குறுதி தான். ஆனால் இது ராமநாதன் அர்ச்சுனாண்ட வாக்குறுதி, என்றைக்குமே தவறாத உண்மையான வாக்குறுதி. சுவாசுக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கஜேந்திரன் செல்வராசா கஜேந்திரன் எம்பிக்கும் ஒரு பகிரங்க வேண்டுகோள். எப்படி வேண்டுகோள்ண்டா, சனமே வேண்டாம். ஏன் சனம்? சனம் பாவம் தானே, சனத்தை விடுவோம். இப்போ உங்களுக்கு நீங்கள் லோயர் மாதிரி உங்களுக்கு போலீஸ்கார் வழக்கு போட மாட்டாங்களா? யாருக்கு வழக்கு போடுவாங்க? சனத்துக்கு தான் வழக்கு போடுவாங்க. ஸோ மூன்று பேரும் நானும் நானாவது நான் நான் மம்பட்டி எடுக்கிறேன்.
என்ன தலை உடைக்கலாம் விகாரையை கடப்பாறை எடுக்கிறேன். நீங்கள் ஆளாளுக்கு ஒரு அலை வாங்கோட வாங்குவோம். நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் போகிறோம், வேறு சனம் பெறக்கூடாது. ஒரு ஒரு சனமும் விகார உடைக்க வரக்கூடாது. நாங்கள் நாலு பேரும் போகிறோம், ஒரு மதிலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், மற்ற மதில் வரைக்கும் முடிக்கிறோம். அப்படியே வீராவசத்தில் வெளியே வாரோம். ஏல இல்லை விளங்குதடா, விளங்குதல்ல மொக்கு சாம்பிராணி என்று. இப்போ இந்த என்னத்துக்கு கூவுரியல் விகார அடிக்கோன்மெண்டு சுவாசுக்கும்.